குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் சந்திர யோகம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். சந்திர யோகம் அப்படின்னா சந்திரனை உடலில் விளங்கச் செய்யும் யோகம் அப்படின்னு அர்த்தம். பாடல் 851. அகத்தே உள்ள சந்திரன் நிலை எய்தும் மதிகலை சூக்கத்தில் ஏறியே எய்துவ தூலம் இருவகை பக்கத்துள் எய்தும் கலை போல ஏறி இறங்குமாம் துய்யது சூக்கத்து தூலத்த காயமே. சூக்கம் அப்படின்னா சூட்சுமம், அதாவது நுண்மை உடல். தூலம் அப்படின்னா பருவுடல். பக்கம் அப்படின்னா பட்சம். இரு பக்கம் அப்படின்னா சுக்லபட்சம் என்னும் வளர்பிறை, கிருஷ்ணபட்சம் என்னும் தேய்பிறை. அன்னமயமான பருவுடலை சுற்றி உள்ளது பிராணமய கோசம். அதை தாண்டி தொம்பை கூடு போல உடலை சூழ்ந்து மேல்பக்கம் கீழ்ப்பக்கம் நிறைந்துள்ளது நுண்ணுடல். வெளியே இருக்கும் சந்திரன் வளர்ந்து தேய்ந்து வருவதைப் போல் உள்ளே உள்ள சந்திரனும் வளரும் தேயும். சந்திர கலையானது பரு உடலிலிருந்து நுண் உடலுக்கு ஏறியும் நுண் உடலிலிருந்து பரு உடலுக்கு இறங்கியும் வரும். இரு பக்கத்திலும் உள்ள சந்திரன் ஒரு பக்கத்தில் வளர்வதும் மற்றொரு பக்கத்தில் தேய்வதும் போல் அமையும். சந்திர கலை விளக்கத்தால் நுண்ணுடல் தூய்மை அடைவதற்கு ஏற்ப பருவுடலும் தூய்மை அடையும். பாடல் 852. யோகியர் அறிந்த அறிவு. ஆகின்ற சந்திரன் சூரியன் அங்கியுள் ஆகின்ற ஈர் எட்டொடு 6 2 ஈர் ஐந்துள் ஏகின்ற அக்கலை எல்லாம் இடைவழி ஆகின்ற யோகி அறிந்த அறிவே. அங்கி அப்படின்னா தீ. சந்திரனுக்கு 16 கலை, கதிரவனுக்கு 12 கலை, அக்னிக்கு 10 கலை. இடைவழி அப்படின்னா நடுநாடியான சுழுமுனை. அகத்தவம் உடைய யோகி சந்திரன், கதிரவன், அக்னி ஆகியவற்றில் கலைகளை அறிதல் வேண்டும். உடலுக்குள் விளங்கும் சந்திரன், சூரியன், அக்னி என்ற மூன்றுக்கும் முறையே 16, 12, 10 இயங்கும் கலைகள் எல்லாம் நடுநாடி வழியாய் சுழுமுனை வழியாய் இயங்க செய்வது யோகி அறிந்த அறிவே ஆகும். பாடல் 853. நிறைமதியில் கதிரவனும் தீயும் ஒடுங்கும். 6 6 அது ஆம் கலை ஆதித்தன் சந்திரன் நாரா நலங்கினார் ஞாலம் கவர்கொல பேரு ஆம் கலைமுற்றும் பெருங்கால் ஈரெட்டும் மாறா கதிர்கொள்ளும் மற்றங்கி கூடவே. 6 6 அப்படின்னா 12, ஆதித்தன் அப்படின்னா கதிரவன், பெருங்கால் அப்படின்னா சந்திரக்கலை, நலங்குதல் அப்படின்னா சேர்த்தல். 12 கலைகளை உடைய கதிரவனை சந்திரனுடன் சேர்க்க பயின்றவர் உலகம் உவக்கும் பேற்றை அடைவார்கள். பெருங்கால் என்ற சந்திரக்கலை 16 அக்னி கலை சேரவே கதிரவன் கலை அடங்கி விளங்கும்.
பாடல் 854. 64 கலைகளாய் பிரணவம் விளங்கும். பத்தும் இரண்டும் பகலோன் உயர்கலை, பத்தினொடு ஆறும் உயர்கலை பால்மதி, ஒத்தனல் அங்கியது எட்டு எட்டு உயர்கலை, அத்திறன் நின்றமை ஆய்ந்து கொள்வீரே. தலைக்கு மேல் எல்லா கலைகளும் 64 விளங்கும். இவை உயர்கலைகள். கதிரவன், சந்திரன், அக்னி ஆகிய கலைகள் கூடிய போது 64 கலைகளான பிரணவம் தோன்றும். கதிரவன் கலை உயர்ந்து போகின்ற அளவு 12, பால் போன்ற நிறமுடைய மதிக்கலை உயர்ந்த அளவு 16. கதிரவன் கலையும் சந்திர கலையும் இணைந்துள்ள அக்னி கலையின் கலப்பு 64ஆகும். கலைகளின் இந்த நிலையை அறிந்து கொள்ளுங்கள். பாடல் 855. 96 கலைகள். எட்டெட்டு அனலின் கலையாகும் ஈராருள் சுட்டப்படும் கதிரோனுக்கும் சூழ்கலை, கட்டப்படும் ஈர் எட்டா மதிக்கலை, ஒட்டப்படா இவை ஒன்றோடொன்றாகவே. அக்னி கலைகள் 64, சூரியன் 12, சந்திரன் 16, நாள் மீன் 4 ஆக கலைகள் 96. தாரகை அப்படின்னா நாள் மீன், சீவ ஒளி அப்படின்னு சொல்லலாம். 4 அப்படின்னா 4 இதழ்களை உடைய மூலாதாரம். உடலில் 96 கலைகளும் கூடி தொழில்படுகின்றன. அக்னி கலைகள் 64 12 16 முறையே அக்னி, கதிரவன், விந்து நீக்கம் இல்லாத சந்திரன் என்பனவற்றின் கலைகள் ஆகும் என உரைப்பார்கள். இவை கட்டப்படும் மூலாதாரத்தில் உள்ள நாள் மீனுக்கு, அதாவது நட்சத்திரத்திற்கு 4 கலைகள் உள்ளன. இங்கனம் கட்டப்பட்ட 96 கலைகள் ஆகும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் 856வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.